ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தர் ஒவ்வொரு மாதம் நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்தத்தின்படி இந்த மாதத்திலே ஆண்டவர், இந்த ஜூலை மாதத்திலே நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற அருமையான வாக்கு தத்தம் என்னவென்றால், ஏசாயா 54:10, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனத்தை நாம இப்ப வாசிக்க கேட்போம். வாசிமா.
மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும்
பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும்
என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும்
என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும்
என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும்
என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று
இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற
உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா. இந்த உலகத்துல ஒரு மலை விலகி போகிறத நம்ம பார்த்ததில்லை. மலை விலகி போகிறத நம்ம என்ன செய்ததில்லை, பார்த்தது. அதே மாதிரி பர்வதங்கள், பர்வதம் என்றால் என்ன? மலைகளை விட உயரமானது. பர்வதம் என்பது மலைகள் இருக்கு, நிறைய மலைகள் இருக்கு. இப்ப அந்த எள்ளுப்பாறையில் ஒரு மலை இருக்கு, பார்த்தா உயரமா தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய மலைகள் இருக்கு. திருவண்ணாமலை இருக்கு, பார்த்தா உயரமா தான் இருக்கும். ஆனா அதை பார்க்கிலும் மிக உயரமான ஒரு மலை இந்த பக்கத்துல ஒரு பர்வத மலைன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப இதை பார்க்கும்போது ரொம்ப உயரமா இருக்கு. அப்ப மலைகள் எல்லாம் விலகி போனாலும், விலகாது, ஆனா விலகி போனாலும், பர்வதம் போல இருக்கின்ற ஒரு பர்வதம் நிலை பெயர்ந்து போனாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. அல்லேலூயா. ஆண்டவருடைய கிருபை நம்மளை விட்டு என்ன செய்யாது? விலகாது. என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இப்ப இதை பற்றி நாம சிந்திக்க வேண்டும். ரெண்டு காரியத்தை சொல்றார். விலகாத கிருபை, நிலை பெயராத உடன்படிக்கை. என்ன உடன்படிக்கை? சமாதானத்தின் உடன்படிக்கை. இந்த உலகத்துல மலையே விலகி போட்டும்பா, என் கிருபை உன்னை விட்டு விலகாம நான் உன்னை வச்சு உன் மேல கிருபையை வச்சு பாதுகாப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா. இந்த ஜூலை மாதத்துல எது விலகி போனாலும் சரி, மலை போல நீங்க நம்பி இருந்ததெல்லாம் உங்களை விட்டு விலகி போனாலும் சரி, பர்வதம் போல நீங்க நம்பி இருந்தவைகள் மனிதர்களெல்லாம் உங்களை விட்டு நிலை பெயர்ந்து போனாலும் சரி, உலகத்தை விட்டு அநேகர் நீங்க நம்பி இருந்த ஆட்கள் எல்லாம் உலகத்தை விட்டு போனாலும் சரி, அல்லேலூயா, இந்த மாதத்துல உங்களை காக்க போகிறது உங்களை விட்டு விலகாத கிருபை. இந்த மாதத்துல உங்களை சந்தோஷமா வைத்துக்க போகிறது தேவனுடைய சமாதானத்தின் உடன்படிக்கை. சமாதானத்தின் உடன்படிக்கை என்னன்னா, ஏசப்பாவுடைய உள்ளத்துல சமாதானம் இருக்கு, அந்த சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்க பெற்ற, நீங்க அடைந்த அந்த துக்கம், துயரம், துன்பம் எல்லாத்தையும் அவர் வாங்கிக்கிறார். இப்போ உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல நீங்க கிருபைகளோடும் சமாதானத்தோடும் வாழ போறீங்க. சமாதான உடன்படிக்கை உங்களோடு கூட இருக்க போகுது. உடன்படிக்கை என்னன்னா, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு நான் தருகிறேன்னு ஏசப்பா கொடுத்துட்டு, உங்களுடைய துக்கங்கள், துயரங்கள், உங்களுடைய பாடுகள், வேதனைகள், உங்களுடைய துன்பங்கள் எல்லாத்தையும் தன்னுடைய தலையின் மேல் சுமந்து சிலுவையிலே பலியாயிட்டார். அப்ப அவருக்குரியதெல்லாம் நமக்கு வந்துருச்சு. நமக்குரிய கஷ்டம், நமக்குரிய துன்பம், நம்மகிட்ட இருந்த பாவம் எல்லாம் அவர்கிட்ட போயிடுச்சு. இதுதான் என்னது? உடன்படிக்கை. அப்ப ஆண்டவர் அதுக்குரிய ஆசீர்வாதத்தை இந்த ஜெப நாட்களிலே கலந்து கொள்ளுகிற, பங்கு பெறுகிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்ய போகிறார். அல்லேலூயா. அதுக்குன்ட்டு நம்ம யூடியூப்ல வரோம், பாஸ்டர் யூடியூப்ல போடுவாரு, அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாக்குத்தத்தம் சொந்தம் இல்லை. இன்னைக்கு அநேகர் யூடியூப் நண்பர்களா போயிட்டாங்க. சபையில வந்து உட்கார்ந்து விழித்திருந்து ஜெபம் பண்ணி வாக்குத்தத்தத்தை பெற்று போவதற்கு இன்னைக்கு அநேகருக்கு மனம் இல்லை. அல்லேலூயா. ஏதோ ஒரு வசனம் கிடைச்சா போதும், எத்தனையோ பேர் வசனம் சொல்றாங்க, அதுல இதுவும் ஒரு வசனம் நினைக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நான் சொல்றேன், ஜெபித்து ஆண்டவருடைய சமூகத்துல வருகிற பிள்ளைகள், ஆண்டவரே உம்மை தேடி வந்து ஜெபிக்கிற பிள்ளைகள், உம்முடைய சமூகத்துல வந்து கூடி இருந்து உம்முடைய வார்த்தைகளுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க என்ன வாக்குத்தத்தம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் சொன்னார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை அவர்களை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு தான் வேணும். தேவனுடைய உடன்படிக்கை மாறிடக்கூடாது, அவருடைய கிருபை உங்களை விட்டு விலகிடக்கூடாது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. சவுலை விட்டு ஒரு நாள் கிருபை நீங்கிற்று. சிம்சோனை விட்டு ஒரு நாள் கிருபை நீங்கிற்று. என்ன அடைந்தார்கள்? மகா வேதனையும் தேவன் இல்லாத ஒரு பரிதாபமான வாழ்க்கையும் அடைந்தார்கள். யூதாசை விட்டு தேவனுடைய கிருபை நீங்கிற்று. யூதாஸ் கடைசியில் என்ன ஆனா? நாண்டு கொண்டு செத்தான். நம்மளை விட்டு விலகக்கூடாத ஒன்று இருக்குமானா அது என்னது? கிருபை. நம்மை விட்டு நிலை பெறாமல் இருக்க வேண்டிய ஒன்று என்னது? என்னது? உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையும் கிருபையையும் நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உடன்படிக்கையும் கிருபையும் வைத்துக் கொண்டே இந்த மாதத்துல நீங்க என்ன பண்ணலாம்? இந்த உடன்படிக்கையும் கிருபையும் கொண்டே இந்த மாதத்துல நீங்க எல்லாவற்றையும் சாதிக்கலாம், எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்கள் பெருகும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பெருக பண்ணுங்க. தேவனுடைய கிருபை எல்லாரையும் ஆசீர்வதிப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.